இந்த முற்றுகை ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைத்து நெறிப்படுத்தி கொண்டிருக்கிற மே 17 இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் தம்பி பிரவீன் அவர்களை, இந்த நிகழ்வில் பங்கேற்று உரையாற்ற வருகை தந்திருக்கிற SDPI கட்சியின் மாநில பொருளாளர் அன்பு சகோதரர் முகைதீன் அவர்களை, அவரோடு வருகை தந்திருக்கிற AK கரீம் அவர்களை, தமிழர் விடியல் கட்சியின் பொறுப்பாளர் டைசன் அவர்களே, தமிழர் விடுதலை கழகத்தின் பொறுப்பாளர் சுந்தரம் அவர்களே, நிறைவாக நம்மிடையே உரையாற்றவிருக்கிற தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தின் பொதுச் செயலாளர் மதிப்பிற்குரிய அண்ணன் கோவை ராமகிருஷ்ணன் அவர்களே, மற்றும் இந்த முற்றுகை ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்று இதனை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற அருமை தோழர்களே, தமிழ் சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து இன்னொரு நிகழ்ச்சியில் நான் பங்கேற்க வேண்டும், தவிர்க்க முடியாத ஒரு நிகழ்ச்சி என்பதால் முதலிலேயே அனுமதி பெற்று உங்களிடத்தில் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள நிற்கிறேன். இது ஒரு குறித்த காலத்தில் நாம் முன்னெடுத்திருக்கிற ஒரு முயற்சி. நம்முடைய எதிர்ப்பை, கண்டனத்தை பதிவு செய்வதற்கான ஒரு போராட்டம். 10 நாட்களுக்கு முன்பு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் இந்த ஐநா மனித உரிமை கவுன்சில் கூட்டம் தொடங்கிய உடனே சென்னையில் ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை நடத்தினோம், இதே கோரிக்கைகளை மையப்படுத்தி. இன்றைக்கு மே 17 இயக்கம் தோழமை இயக்கங்களை எல்லாம் ஒருங்கிணைத்து இலங்கை சிங்கள ஆட்சியாளர்கள் முன்னெடுக்கிற இந்த முயற்சியை முறியடிக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் இந்த முற்றுகை ஆர்ப்பாட்டத்தை 4 நாடுகளின் அலுவலகங்களின் முன்னால் அல்லது தூதரகங்களின் முன்னால் நடத்துவது என்று திட்டமிட்டது. ஆனால் காவல்துறை 4 இடங்களிலும் நமக்கு அனுமதிக்க இயலாத நிலையில் ஒரே இடத்தில் நம்முடைய கண்டனத்தை பதிவு செய்வதற்கு அனுமதித்திருக்கிறது. இந்த 4 நாடுகள் அமெரிக்கா, இங்கிலாந்து, இந்தியா மற்றும் இலங்கை, இவர்கள் கூட்டு சேர்ந்து ஐநா மனித உரிமை கவுன்சில் கூட்டத்தில் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுவதற்கு முயற்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். சிங்கள இனவெறி அரசு ஒரு வரைவு தீர்மானத்தை முன்வைத்திருக்கிறது.
கடைசி யுத்தம் என்று சொல்லப்படுகிற இந்த முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலையின் போது போர்க்குற்றங்கள் நிகழ்ந்தனவா என்பதை, மனித உரிமை மீறல்கள் நிகழ்ந்தனவா என்பதை விசாரிக்க வேண்டும். அதற்காக பன்னாட்டு நீதிபதிகளை கொண்ட ஒரு உள்ளக விசாரணையை நடத்த வேண்டும் என்று ஏற்கனவே ஐநா மனித உரிமை கவுன்சிலில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அதற்கான ஆணையை பிறப்பித்தது. காலக்கெடு முடிந்துவிட்ட நிலையில் இலங்கை அரசு, சிங்கள அரசு தற்போது கால நீட்டிப்பு கோருகிறது. நாங்கள் விசாரணையே தொடங்கவில்லை, ஆகவே விசாரிப்பதற்கு மேலும் எங்களுக்கு 2 ஆண்டுகள் கால அவகாசம் தேவை என்று சிறிசேனா அரசு கேட்கிறது. சிறிசேனா அரசுக்கும் ராஜபக்சே அரசுக்கும் பெரிய வேறுபாடு இல்லை. காங்கிரஸ் ஆட்சிக்கும் பாரதிய ஜனதா ஆட்சிக்கும் பெரிய வேறுபாடு இல்லை. அன்றைக்கு காங்கிரஸ் தலைமையிலான ஆட்சி என்ன நிலைப்பாட்டை எடுத்ததோ அதே நிலைப்பாட்டைத்தான் இன்றைக்கு பாரதிய ஜனதா அரசும் எடுக்கிறது. அன்றைக்கு ராஜபக்சே அரசு எப்படி தமிழர்களை கொன்றொழித்ததோ அழித்தொழித்ததோ, அவர்கள் மீண்டும் தலைநிமிர விடாமல் தடுக்க வேண்டும் என்று செயல்பட்டதோ, அதில் ஒரு அங்குலம் கூட பின்வாங்காமல் சிறிசேனா அரசும் செய்து கொண்டிருக்கிறது. ஆட்சி மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கின்றன. ஆனால் தமிழ் மக்களுக்கு எதிரான கொடுமைகள் குறைந்த பாடில்லை, இழைக்கப்படுகிற அநீதி நின்ற பாடில்லை. சிறிசேனா அரசு வந்தால் தமிழர்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும், ராஜபக்சேவை ஒழித்து கட்ட வேண்டும் என்றுதான் நாம் எல்லாம் தொடக்கத்திலே பேசினோம். ராஜபக்சேவும் காங்கிரஸ் கட்சியை சார்ந்த சோனியாவும் தான் முதல் எதிரிகள். அவர்களை ஒழித்து கட்டினால் தமிழர்களுக்கு ஒரு விடியல் கிடைக்கும் என்று நாம் உலகம் முழுவதும் உரத்து முழங்கினோம். ஆனால் சிறிசேனா அரசு ராஜபக்சேவை அடியொற்றி அப்படியே ஆட்சியை நடத்துகிறது. இன்னும் சொல்லப்போனால் ராஜபக்சேவை விட கொடூரமான ஒரு அரசு என்று சொல்லக்கூடிய வகையில் இன்னும் ஏராளமான வதை முகாம்களை அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதைவிட மிக மோசமாக தமிழ் பெண்களை அடைத்து வைத்திருக்கிற முகாம்களில் இருந்து அவர்களை தவறாக பயன்படுத்துகிற, கேவலமாக பயன்படுத்துகிற அவலம் அங்கே தலைவிரித்தாடுகிறது.
அதற்கு சாட்சியமாக அதிலிருந்து தப்பித்து வந்திருக்கிற பெண்கள் தேவையான ஆதாரங்களை திரட்டி ஐநா பார்வைக்கு கொண்டு சென்றிருக்கிறார்கள். சர்வதேச சமூகத்தின் பார்வைக்கு எடுத்து சென்றிருக்கிறார்கள். அங்கே நிலை கொண்டிருக்கிற இராணுவத்தை அப்புறப்படுத்துவதற்கு சிறிசேனா தயாராக இல்லை. சிங்கள குடியேற்றத்தை தடுப்பதற்கு சிறிசேனாவுக்கு எண்ணமில்லை. இராணுவத்தை சார்ந்த குடும்பத்தினர் அனைவரையும் கொண்டு வந்து தமிழ் மக்களின் காணிகளில் அமர வைத்து விட்டார்கள், ஆக்கிரமிப்பு செய்து விட்டார்கள். 4 தமிழருக்கு ஒரு சிங்கள சிப்பாய் என்கிற கணக்கில் லட்சக்கணக்கான சிங்கள படையினரை வீதிகளில் கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறார்கள். எந்த மாற்றமும் நிகழவில்லை. உலக நாடுகளிடமெல்லாம் போர் நடந்த தேசம் மறுகட்டுமானத்திற்கும் மறுவாழ்வுக்கும் உதவி செய்யுங்கள் என்று அவன் கையேந்தி கோடிக்கணக்கில் வாங்கி குவிக்கிறான். ஆனால் அது தமிழ் மக்களுக்கு போய் சேரவில்லை. அது சிங்களவர்களின் மேம்பாட்டுக்கு பயன்படுத்தப்படுகிறது. இந்திய அரசு பல ஆயிரம் கோடி ரூபாய் நிதி உதவி செய்திருக்கிறது. அதில் 10% கூட தமிழ் மக்களுக்கு போய் சேரவில்லை. விவசாயம் செய்ய வேண்டும் என்று ஆயிரக்கணக்கான டிராக்டர்களை அனுப்பியிருக்கிறது. அவை அனைத்தும் சிங்களவர்களின் கட்டுப்பாட்டிற்கு போய்விட்டது. ஆக அடிச்சுவடே இல்லாமல் அழிக்கப்பட்ட கிராமங்கள் புதுப்பிக்கப்படவில்லை. தமிழ் மக்கள் வழிபட்ட வழிபாட்டு தலங்கள் எல்லாம் இடித்து தரைமட்டமாக்கப்பட்டு சிங்களவர்களின் வழிபாட்டு தலங்களாக மாறிக்கொண்டிருக்கின்றன. தமிழர் வீதிகளுக்கெல்லாம் சிங்களவர்களின் பெயர்கள் சூட்டப்படுகின்றன. தமிழர்களின் வணிகக் கடைகளின் பெயர்களெல்லாம் இன்றைக்கு சிங்கள மொழியால் எழுதப்படுகின்றன. இப்படி சிறிசேனா அரசு ராஜபக்சேவினுடைய அடிச்சுவட்டை பின்பற்றி இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த சிறிசேனா அரசுதான் இந்த உள்ளக விசாரணையை நடத்துவதற்கு மேலும் 2 ஆண்டு காலம் நீட்டிப்பு கோருகிறது. ஏற்கனவே கொடுக்கப்பட்ட 2 ஆண்டு காலத்தில் அவர்கள் என்ன செய்தார்கள் என்றால் எதுவுமே செய்யவில்லை. யாரை விசாரிக்க வேண்டும்? தனது அரசியல் எதிரியான ராஜபக்சேவை விசாரிக்க வேண்டும். யாரை விசாரிக்க வேண்டும்? தன்னுடைய அரசியல் போட்டியாக களத்திலே நின்ற பொன்சேகாவை விசாரிக்க வேண்டும். ராஜபக்சேனுடைய சகோதரர்களை குற்றவாளி கூண்டில் நிறுத்த வேண்டும். மைத்ரிபாலாவுக்கு அவர்களெல்லாம் அரசியல் எதிரிகள்தான், பழிவாங்கலாம், ஆனால் தமிழர் பிரச்சனை. ஆகவே தமிழர் பிரச்சனை என்பதால் தன்னுடைய அரசியல் எதிரிகளை கூட தண்டிப்பதற்கு, குற்றவாளி கூண்டிலே நிறுத்துவதற்கு, சர்வதேச சமூகத்தின் முன்னால் கொண்டு போய் அவர்களை விசாரணைக்கு உட்படுத்துவதற்கு அவர்கள் தயாராக இல்லை.
பன்னாட்டு நீதிபதிகளை கொண்ட உள்நாட்டு விசாரணை, அதுதான் ஏற்கனவே ஐநா மன்றம் அனுமதித்தது. அமெரிக்கா முன்மொழிந்த தீர்மானம் இந்தியா ஆதரவோடு, சீனா ஆதரவோடு, உலகத்தின் பல நாடுகளின் ஆதரவோடு அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அந்த அடிப்படையிலாவது ஒரு விசாரணை நடக்கட்டும் என்று நாம் பேசி பேசி பார்த்துவிட்டு அமைதியாயிருந்தோம். ஆனால் அதுவாவது நடந்திருக்கிறதா என்றால் இல்லை. எந்த தொடக்க வேலையை கூட சிறிசேனா அரசு தொடங்கவில்லை. இன்றைக்கு மேலும் 2 ஆண்டு காலம் நீட்டிப்பு கோருகிற நிலையில்தான் புலம்பெயர்ந்த நாடுகளில் வாழுகிற தமிழ்ச் சமூகமும் தமிழ்நாட்டை சார்ந்த நாமும் ராஜபக்சே தொடர்ந்து மைத்ரிபாலா அதே வழியில் செயல்பட்டு கொண்டிருக்கிற காரணத்தால் கால நீட்டிப்பு தரக்கூடாது, அவர்கள் அந்த விசாரணையை நடத்துவதற்கு அனுமதிக்கக்கூடாது, ஒரு இண்டிபெண்டன்ட் இன்டர்நேஷனல் என்கொயரி என்கிற அடிப்படையில் ஒரு சர்வதேச சுதந்திர விசாரணைக்கு அனுமதிக்க வேண்டும், அல்லது ஐநா பேரவையின் பொது பேரவை ஜெனரல் கவுன்சில் அதற்கு இந்த பிரச்சனையை எடுத்து சென்று செக்யூரிட்டி கவுன்சில் மூலமாக International Court of Criminal Court of Justice குற்றவியல் நீதிமன்றத்தின் விசாரணைக்கு கொண்டு செல்ல முடியும். அதற்கு இந்திய அரசு முன்வர வேண்டும், அதற்கான முன்முயற்சிகளை எடுக்க வேண்டும், கால நீட்டிப்பை அனுமதிக்க கூடாது. இதுதான் நம்முடைய கோரிக்கை. எப்போதும் போல இந்திய அரசு நம்முடைய குரலுக்கு செவிமடுக்கப் போவதில்லை. அது காங்கிரஸ் ஆண்டாலும் பாரதிய ஜனதா ஆண்டாலும். இந்திய அரசாங்கத்தினுடைய வெளியுறவு கொள்கையே தமிழர் விரோத கொள்கைதான். இந்திய அரசாங்கத்தின் வெளியுறவு கொள்கையே சிங்கள ஆட்சியாளர்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பது என்பதுதான். அவர்கள் தெற்காசிய பிராந்தியத்தை பாதுகாக்க வேண்டும் என்கிற பெயரில் தமிழ் சமூகத்தை அழித்தொழிப்பதற்கு துணை போகிறார்கள் அல்லது முன்னிலையில் நிற்கிறார்கள். ஆக இதுதான் பிரச்சனை என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. ஆக இந்திய அரசு இந்த பிரச்சனையில் சிறிசேனா அரசுக்கு துணை போகக்கூடாது. அமெரிக்கா, இங்கிலாந்து போன்ற நாடுகள் ஆதரிக்கக்கூடிய இந்த தீர்மானத்தை ஆதரிக்காமல் கடுமையாக எதிர்க்க வேண்டும். இதனை சர்வதேச குற்றவியல் நீதிமன்ற விசாரணைக்கு அல்லது தீர்ப்பாயத்திற்கு, சர்வதேச தீர்ப்பாயத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பதைத்தான் இந்த நேரத்தில் நாம் வலியுறுத்துகிறோம்.
24ஆம் தேதி வரையில் ஐநா மனித உரிமை கவுன்சில் கூட்டம் நடைபெற இருக்கிறது. இதற்கிடையில் இந்த தீர்மானத்தை நிறைவேற்றப் போகிறார்கள் என்பதுதான் நமக்கு வேதனையை தருகிறது. எந்த சூழலிலும் உள்ளக விசாரணை நடந்தால் மைத்ரிபால சிறிசேன அரசு ராஜபக்சேவை தமிழர் படுகொலைக்காக கண்டிக்க வாய்ப்பில்லை, ராஜபக்சேவினுடைய குடும்பத்தை தண்டிக்க வாய்ப்பில்லை. ஆகவே நமக்கு நீதி கிடைக்காது. இதில் பெரிய வேதனை என்னவென்றால், ஈழத்திலே இருக்கிற நம்முடைய சகோதரர்கள், குறிப்பாக தமிழ் நேஷனல் அலையன்ஸ் சிறிசேனா அரசினுடைய முயற்சிக்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறது. அங்குள்ள பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சிறிசேனா அரசின் முடிவுக்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். நாடு கடந்த தமிழீழ அரசும் இன்னும் ஒரு சில புலம்பெயர்ந்த நாடுகளில் வாழுகிற தமிழர்களின் அமைப்புகளும் இன்றைக்கு நாம் முன்வைக்கிற இந்த கோரிக்கைகளை முன்வைக்கிறார்கள். இதை நாம் தொடர்ந்து சொல்ல வேண்டியது நம்முடைய கடமை, வலுவாக சொல்ல வேண்டியது நம்முடைய கடமை. ஒட்டுமொத்த உலகத் தமிழர்களும் இணைந்து சொல்ல வேண்டும். சர்வதேச சமூகத்திற்கு, இந்திய அரசின் கவனத்திற்கு நாம் இதை கொண்டு செல்ல வேண்டும். அந்த பொறுப்புணர்வோடு தான் இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தில் நாம் ஈடுபட்டிருக்கிறோம். இந்த கோரிக்கையை நிறைவேற்ற இந்திய அரசு முன்வராவிட்டாலும் கூட இந்திய அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்ல வேண்டியது இனமான உணர்வுள்ள நம் ஒவ்வொருவரின் கடமை. அந்த அடிப்படையில் நாம் இங்கே இந்த முற்றுகை ஆர்ப்பாட்டத்தில் கூடியிருக்கிறோம். இந்த போராட்டம் வெல்ல விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எனது நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.